Good morning, praise Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம். போதும் என்கிற மனதோடு கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். பாருங்க, இருக்கிற பக்தியிலே வைத்து இந்த பக்தி ரொம்ப முக்கியமான பக்திங்க. பாருங்க, மணிக்கணக்காக ஜெபிக்கிற பக்தி, மணிக்கணக்காக வேதம் வாசிக்கிற பக்தி, மணிக்கணக்காக ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறது, மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறது, இப்படி அநேக பக்தி நம்மளுக்கு உண்டுங்க. அதில் இந்த பக்தி ரொம்ப முக்கியமானது. போதும் என்கிற மனம், போதும் என்கிற மனம். இந்த மனதை நீங்களும் நானும் ஆண்டவர்கிட்ட கேட்டு வாங்கி கொள்ளணுங்க. பாருங்க, யோவான் ஸ்நானகன் என்கிற ஒரு மனிதன் இந்த இயேசு கிறிஸ்துவுடைய ஊழிய பாதையில் அவருக்கு வழியை காட்டுகிறவராய் அவர் வருகிறார், வழியை உண்டாக்கினவராய். கவனிங்க, அவருடைய லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா போதும் என்கிற மனதோடு கூடிய ஒரு வாழ்வு. ஒட்டக மயிர் தரித்திருந்தார், க வெறும் கா அப்புறம் காட்டுத்தேன் சாப்பிட்டு கொண்டிருந்தார், வெட்டுக்கிளி சாப்பிட்டு கொண்டிருந்தார். அவருடைய எளிமை அந்த அளவுக்கு இருந்ததுங்க. நான் நீங்களும் நானும் இந்த போதும் என்கிற மனதோ மனதோடு கூடிய ஒரு வாழ்வை வாழ்வதற்கு பிரயாசம் எடுப்பதற்கு நீங்களும் நானும் முயற்சி எடுப்பதே இல்லைங்க. இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணிக்கொள்வோம், எல்லா விஷயத்துலையும் போதும் ஆண்டவரே, இது எங்களுக்கு போதும். ஆனால் ஒரு மூணு விஷயத்தில் மாத்திரம் போதும்னு நம்ம சொல்லவே கூடாது. ஒன்று, மணிக்கணக்காக வேதத்தை வாசிப்பதில் போதும்னு சொல்லக்கூடாது. மணிக்கணக்காக ஜெபிப்பது போதும்னு சொல்லக்கூடாது. கர்த்தருக்கு நன்மை செய்வதில் போதும்னு நம்ம சொல்லக்கூடாது. மற்ற எல்லா விஷயத்திலும் போதும்னு சொல்லலாம். கர்த்தர் நிச்சயமாக நம்மளை ஆசீர்வதிப்பார். இந்த மனதை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் அதிகமாய் தருவாராக. God bless you. Amen.